உயிரினும் மேலான உடன்பிறப்புகளே, உங்களில் ஒருவனின் வணக்கமும் வாழ்த்தும் ஏற்றிடுவீர்.
கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி, கொடும் வம்பான பகையாவும் சரணாகதி. கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி.
முஸ்லிம் சமுதாயத்தின் வாழ்வாதார தேவையாகவும் தாய் கழகமாம் தமுமுகவின் முதன்மை கோரிக்கையாகவும் இருந்த கல்வி வேலைவாய்ப்பில் முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு கோரிக்கையை நிறைவேற்றுவோம் என திமுகவின் தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதி அளித்த முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் தமது அரசு அமைந்ததும் செப்டம்பர் 17, 2007 அண்ணா பிறந்த நாளன்று 3.5% இடஒதுக்கீட்டை பிற்படுத்தப்பட்ட முஸ்லிம்களுக்கு கல்வி வேலைவாய்ப்பில் வழங்கிட சட்டம் இயற்றி அதை முஸ்லிம் சமுதாயத்திற்கு அந்த ஆண்டின் ரமலான் பரிசாக வழங்கினார். இதற்காக நவம்பர் 24, 2007 அன்று சென்னை நேரு உள்விளையாட்டு அரங்கத்தில் தமுமுக நடத்திய மாபெரும் நன்றி அறிவிப்பு மாநாட்டில் முத்தமிழ் அறிஞர் முதல்வர் கலைஞர் அவர்கள் ஆற்றிய உணர்ச்சிமிகு உரையின் ஒரு பகுதியை இங்கே வெளியிட்டு அந்த பேராளுமையை நன்றியோடு நினைவு கூறுகிறோம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, நன்றி கூறுகின்றவர்கள் இவ்வளவு பேரா, ஆயிரக்கணக்கிலா லட்சக்கணக்கிலா என்று நான் மகிழ்ச்சி அடையக்கூடிய நிலை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. சிறுபான்மை சமுதாயம் முன்னேற வேண்டும், உரிமைகளை பெற வேண்டும் என்பதற்காக தேர்தல் நேரத்தில் அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றியிருக்கிறோம் என்றால் இது எங்களுடைய ரத்தத்தோடு உரிய சமாச்சாரம். நீங்கள் கூறுகிற நன்றி எங்களை எல்லாம் இப்படிப்பட்ட கொள்கையை ஏற்றுக்கொள்ள செய்து நீங்கள் சொன்னவுடன் அதை புரிந்து கொள்ளுகின்ற சக்தியையும் எங்களுக்கு அளித்த தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா அவர்கள் காட்டிய வழி. எனவேதான் இந்த நன்றியெல்லாம் அவ்வழியே செல்ல வேண்டிய நன்றியை தவிர இவ்வழி எனக்கு தர வேண்டிய நன்றி அல்ல. தமுமுக என்ற இந்த இயக்கம் 1995 தோன்றிய பிறகு அப்பொழுது ஒரு 5 ஆம்புலன்ஸோடு பணிகளை ஆற்றியது. இப்பொழுது 31 ஆம்புலன்ஸ் என்ற அளவிற்கு அந்த பணிகள் வளர்ந்திருக்கு என்று சொன்னார்கள். தமிழ்நாடு முழுதும் பரவி இருக்கின்ற தமுமுக என்கின்ற இந்த இயக்கம் உங்களுடைய 30 ஆம்புலன்ஸோடு இன்னும் 2 ஆம்புலன்ஸ்களை நீங்கள் வாங்கிக் கொள்ள என் சொந்த பொறுப்பிலே அந்த தொகையை நான் வழங்கி என்னை பெருமைப்படுத்துவதாக எண்ணி விருந்தினர் என்று கூறி என்னை வேறுபடுத்தி விடாதீர்கள். நீங்கள் வேறு, நான் வேறல்ல. சமுதாய ஒற்றுமையை பேணி பாதுகாக்கின்ற தலைவர்களால் வளர்க்கப்பட்டிருக்கின்றோம். ஒரு பக்கத்திலே தந்தை பெரியார், அண்ணா, இன்னொரு பக்கத்திலே கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத், இவர்களெல்லாம் இணைந்து நம்மை வழி நடத்தி இருக்கின்றார்கள். தொடர்ந்த வழியிலே சகோதரர்களாக செல்வோம் என்று குறிப்பிட்டு இந்து முஸ்லீம் சீக்கிய சாயி ஆப்பஸ் வேகாய் பாய் பாய் என்ற அந்த தத்துவத்தை இந்தியாவிலே கடைபிடிப்போம். அதுதான் இந்த விழாவினுடைய குறிக்கோளாக இருக்க வேண்டும். இந்த அளவில் என் உரையை நிறைவு செய்கின்றேன். வணக்கம்.
கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி, கொடும் வம்பான பகையாவும் சரணாகதி. கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி.